ஒட்டக பால் குடிச்சா டயபெட்டிஸே வராதா? ராஜஸ்தான்ல 2000 பேர் இருக்கக்கூடிய ரெய்கான்ற கம்யூனிட்டியில பிறந்ததுலேருந்தே ஒட்டக பால் குடிக்கிறவங்களுக்கு யாருக்குமே டயபெட்டிஸே இல்லைன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கம்யூனிட்டியை விட்டு வெளியே போய் வேற உணவுகள் சாப்பிட்டவங்களுக்கு தான் டயபெட்டிஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒட்டகப்பால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்கன்னா, மில்க் அலர்ஜி, லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் இருக்கவங்க கூட ஒட்டகப்பால் சாப்பிடலாம்னு சொல்றாங்க. ஏன்னா ஒட்டகப்பால்ல லாக்டோஸ் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்ட்டு. இன்சுலின் ஜாஸ்தி பண்ணுது, அதனால பிளட் சுகரையும் குறைக்குது அப்படின்னு சொல்றாங்க. எதிர்ப்பு சக்தியில இம்ப்ரூவ் பண்ணுது, ஆட்டிசம்க்கு கூட இந்த மில்க் ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு சொல்றாங்க. மூளை சம்பந்தப்பட்ட வியாதிகளான பார்க்கின்சன்ஸ், அல்சீமர்ஸ் கூட இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு சொல்றாங்க. நெகட்டிவ்ஸ் என்னன்னு சொல்றாங்கன்னா, இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ். செகண்ட், ஒட்டகப்பாலை சுத்திகரிப்பு பண்றது, அதாவது பாஸ்டரைஸ் பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால ரா மில்க் தான் இது வரைக்கும் இந்த ஸ்டடீஸ்ல யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் ரா மில்க்னால நிறைய ப்ராப்ளம்ஸ், இன்ஃபெக்ஷன்ஸ் வர வாய்ப்பு இருக்கு. அண்ட் மூணாவது எத்திக்கல் கன்சர்ன்ஸ். இதனால வந்து கேமல்ஸ் வந்து அதுங்க இருக்க வேண்டிய டெசர்ட்ஸ்ல இருந்து எடுத்து வேற இடங்களுக்கு ஷிஃப்ட் பண்ணி அதுங்களுக்கு தனியா வேற உணவு கொடுத்து இன்ஜெக்ஷன்ஸ் கொடுத்து அதை துன்புறுத்துவாங்களோன்ற கன்சர்ன்ஸும் இருக்குங்க.
ஒட்டக பால்ல டீ போடுறா, ஒட்டக பால்ல டீ போடுறான்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? துபாயில பூரா ஒட்டக பால்ல டீ போடுறான்னு சொல்லியிருக்கேன்டா.